Hello friends, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி வந்து மாமாவுக்கு வந்து பர்த்டே. ஸோ எப்போவுமே மாமாவோட பர்த்டே அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷலாக அந்த டேவை அவளுக்கு அவருக்கு அவள்கிட்ட அவருக்கு பிடிச்ச மாதிரி ரொம்பவே வந்து ஸ்பெஷலாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி அவர் பர்த்டே நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்றத வாங்க வீடியோவில் போய் ஃபுல்லாக பார்க்கலாம்.
வீடியோ
வீடியோக்கு அந்த ஜஸ்விகா அது கம்மி குட்டிக்கு ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இங்கே இவ்வளோ ரேட்டாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பலூன் வந்து இந்த இது வச்சு தாங்க அடிக்கலாம்னு பார்த்தோம். அது பேர் என்ன சொல்லுவாங்க? அது பேர் என்ன? பம்ப் அடிக்கிறது அந்த இது மிஷின் வச்சு. அதுக்கு வந்து பிளக்கை காண போச்சுங்க.
அந்த பிள்ளை கூட சேராத, நான் சொல்றேன், அந்த பிள்ளை கூட சேரவே சேராத.
சேர்ந்தா என்ன ஆகும்?
அவனுக்கு தான் ஆபத்து. ஆமா, இப்ப இல்ல பிள்ள, இது வேற மேட்ச் பிள்ள. இப்ப பிரியாணிலாம் இல்ல, நாங்க செப்பரேட்டா போறோம்.
ஏய், இதில் போடுவாங்கல்ல. இதாங்க மாமாவோட பர்த்டேக்கு டெக்கரேஷன்.
ஓ, சிவகோடையா வெளியிலயான்னு தெரியல. முத்துவண்ணா டீம் இருக்காங்களா, அவர் சொன்னார்.
எல்லா சர்ப்ரைஸும் போச்சு. இவளால பாதி சர்ப்ரைஸ் போச்சு, இவளால பாதி போச்சு, எல்லாம்
நம்ம டீம் அரேஞ்ச்
நீ, நானு, கிருஷ்ணா, சரத் இருப்பான்ல, எம்சி வரல, அவன் பிரவீத்
போச்சு. மாமா டெக்கரேஷன் நாங்க மாமா மாமா டெக்கரேஷன் அடுத்த சர்ப்ரைஸ் உனக்கு. டெக்கரேஷன் யார் பண்ண சொல்லு?
டெக்கரேஷன் ஆட் பண்ணா இவங்க இவங்க எப்படி தெரியுமா, இந்த மாதிரி வேலையெல்லாம் கஷ்டப்பட்டு நீ செஞ்சிருக்க முடியும் எனக்கு தெரியும்.
ஐயோ, எப்படி தெரியும்? ஆ அட போய் வருஷம் வருஷம் நானே பண்ணுவேன்.
நீ இப்போ வந்து ரெண்டு குத்து குத்திட்டு நீ தான் ஃபுல்லா போனேன்னு சொல்லி நான் நம்புவேன்னு சத்தியமா நினைக்காத. பலூன் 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 ஊத்துறது ஃபுல்லா இந்த பிள்ளை.
பாத்தி உண்மையை சொல்லு, பல்ல கட்டா சொல்லு. பாத்தி மூணு பழம் முடிச்சு, அஞ்சு பழம் வச்சு, அதுல ஒரு அஞ்சு வாரம் முடிச்சு, அதுல ஒண்ணு வந்து ஏ
ஏய் ஆய மூடு. நான் பாய் புவனேஷ், நான் ஒத்துக்கிறேன், சர்ப்ரைஸ் ஆயிட்டேன் புவனேஷ். ஏன் இன்னும் ட்ரை பண்ற?
ஏச்சி அறிவே இல்லை கருமம், வாய மூடு கருமம். இந்த பிள்ளை என்னத்த வாங்க பண்ணாரு? நான் வந்து இந்த தங்கச்சி பிக்கப் பண்ண போகும்போது உள்ள வந்துட்டேன், இடையில வந்துட்டேன். யார்கிட்ட உள்ள வந்தா? எப்படி டெக்கரேஷன் பண்ண வெயிட் பண்ணுமா இல்லை வெளியா?
நீ அப்புறம் ஃபோன் பண்ணி ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, லேட்
பூட்டி சாவி விட்டு போயிருக்கலாம்ல.
சரி, இவங்க திறந்து விட்டுருவாங்கல்ல.
ஆகும்னு சொல்லியிருந்தோமா இல்லையா? புவனேஷ்
இதுல வேற என் தம்பி வந்ததான் பெரிய சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ்
சொன்னா பாத்தியா?
சர்ப்ரைஸ் அப்படின்னு.
எங்க அப்படியே ஷாக் ஆயிட்டேன்டா.
இவங்க வெளிய இருந்துட்டு நீ உள்ள இருந்துட்டு சொல்லணும். இவங்க உள்ள இருந்துட்டு.
ஆமா,
ஆமா, டெக்கரேஷன் அழகா அவங்க சிம்பிளாக தான் பண்ணேங்க.
உனக்கு தான்டா நான் வாங்குறேன்.
ஒரு ஒரு பேக்கெட் நாற்பத்தி அஞ்சு ரூபாங்க அந்த பலூனு. ஒரு பேக்கெட்டில் அஞ்சு பீஸ் இருக்குது. Forty five rupees. நல்லா இருக்கா டெக்கரேஷனு?
வேற லெவல்.
சி மூடு வாய் அப்படின்னு ஒன்று சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு சந்தோஷ் அப்பயே சொன்னான், இவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணாதீங்க நீ, இவர் சர்ப்ரைஸை கண்டுபிடிக்க சர்ப்ரைஸ் பண்ணக்கூடாது தம்பி, சர்ப்ரைஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க தான் வேலை.
கொஞ்சம் சீரியஸா என்னன்னு
நான் சொன்னது பண்ணி தான் பெரிய சர்ப்ரைஸ் ஆயிடும்.
நான் உட்கார்ந்து வந்த இடத்துல இன்னும் உட்கார்ந்த இடத்த விட்டு நான் வரல.
கண்டிப்பாக. சி வாய மூடு, உனக்கே ஆண்டவே கொடுக்குறாரு.
இதுக்கு ஏதாவது உள்ள கூட போல, உள்ள ஏதாவது நீ வாங்கி கண்டுபிடிக்கிற மண்டபம் கொண்டையே மறந்துட்டு கதை ஒண்ணு ஒன்னே விட்டு போயிடுற.
மாண்டவ ஏ இல்லை, எதுக்காவது தேவைப்படும்.
நான் ஏதாவது நான் உட்கார்ந்த இடத்த விட்டு போறேன்னா.
ஏங்க இப்போ ஒருத்தி கேக்கு கேக்குன்ட்டு வெயிட் பண்ணு, கண்வி வரட்டும், தூக்கம் வருது. நீ சூப்பரா இருக்கு.
Happy birthday to you.
Happy birthday
To you.
Happy birthday to me. Happy birthday to me.
happy birthday to you.
Hey. கண்ணி ஊதுட்டு, கண்ணி ஊதுடா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஊதுங்க.
ஏய்
கண்ணிட்ட கொடுங்க வெட்டட்டும்.
கம்மி தான்.
ஜஸ்வி கண்ணு சேர்ந்து வெட்டுறாங்க.
மூணாள் வெட்டுதா?
மூணு நாளா?
ம்
ஆமா மூணு நாள். ஏ கண்ணு எதுவும் பண்ண கூடாது, அப்பா எடுப்பாரு.
பாப்பா.
ஃபர்ஸ்ட் நீயா? இந்தா.
அப்பா கூட்டு.
ஏ கண்ணு அப்பா கையில விட்டு.
வாயிலே வைக்கல.
அவன்
கண்ணு கண்ணு உன் கையில அப்பாவுக்கு எடுத்து விட்டு.
thank you. ஏய் மூஞ்சில தடவிட்டா பாரு, ட்ரெஸ்ல பண்றோம்.
இந்த எடுத்து விட்டு அப்பா கையை அப்பாவுக்கு எடுத்து அப்பா ட்ரெஸ்ல போட்டோம்.
அது ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
ஏய், ஒயிட் ட்ரெஸ் பா,
எடுத்து கண்விக்கெல்லாம் விட்டு மாமா.
ஒயிட் ட்ரெஸ்ல பட்டு
கொடுக்கணும்.
கண்ணு இரு, கண்ணு இரு, டாடி விட்டுட்டு வெயிட் பண்ணு.
அன்னைக்கு மாதிரி சாக்லேட் ஃபுல்லாக வச்சு.
கண்ணுதா
ஆ கம்மி.
நான் சாப்பிட மாட்டேன். இந்தா.
ஆ
ஜஸ்வி கீழே இருக்கு.
ஆ இந்தா.
ஜஸ்வி ஏன் மேலே இருக்குது?
thank you.
இருங்க, அப்படியே போட்டோ எடுப்போம்.
ஊட்டுடுப்ல வாமாக்கு.
அல்ல அந்த அப்பா வேணாம், இப்போ வீடியோவில் கட் பண்ணிக்கலாம் நம்ம.
அப்படியா?
அவங்க இது எடுத்துருவாங்க.
இந்த அப்படியே கையில் எடுத்து.
ஆன்ல இருக்கா?
ஆன்ல தான் இருக்கு.
பாத்திபா
ம் thank you.
அப்படி படுத்துருவாமா.
Thank you.
A பாத்தி விடு.
ஏ கண்ணா அவி படுத்துடே.
Happy birthday.
Happy birthday.
Happy birthday
Happy birthday.
Thank you.
Anna, happy பர்த்டேண்ணா.
A
Thank you. Thank you thank you. நான் பயங்கர சர்ப்ரைஸ் ஆயிட்டான்.
நீ ஏன்டா அப்படி இருக்கப்ப? விடு, இவரு விடு.
கேக்கு குடு குடு இருந்துட்டே.
இது எனக்கு இல்லையா?
ஏய் இல்ல உனக்கு தான்டா.
இது கூட கூட எடுத்துட்டே வரல, உனக்கு தான் ஃபுல்லா. உன்கிட்ட பாதி அவளுக்கு கொஞ்சம் ஊட்டலான்னு பார்த்தாங்க.
ஏய் சாப்பிடாத இல்லடா, அவன் நண்பன் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி தானே. ம்
பாட்டிங்கிறியா?
கிறிஸ்டின் பேர் மாதிரி இருக்கு.
பாத்தி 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 எடுத்துக்க எடுத்துக்க.
பாத்தி பாத்தி நீ என்ன பாட்டிங்கிறியா?
நீ செஞ்சிருவா.
அது ஏய் சாப்பிட்றா
முஸ்லீம் பேர் மாதிரி இருக்கு. ஹிந்து பேர் முஸ்லீம் பேர் கலந்து.
நண்பன்டா.
நீங்க தான் மூஞ்சில பூசி விடணும். அவங்க
நாங்க தான் உங்க
பரவாயில்ல பரவாயில்ல விடு.
நீங்க தான் பூசுங்க.
இங்க வாங்க.
ஓ, அது அக்கா ஒண்ணு.
அது குள்ளி கேக்கு, இது என்னோட கேக்கு மாமா.
வாவ் புனேஷ் செம்ம.
இதுவுமே அன்எக்ஸ்பெக்டட்.
ஏய் ஏய் நான் நினைக்கவே இல்லை புனேஷ்.
இதுவுமே அன்எக்ஸ்பெக்டட்.
ஐயோ
இங்க பாருங்க மாமா கேக்கு.
இதுவுமே அன்எக்ஸ்பெக்டட் தானே?
குள்ளி குள்ளி கலாய்க்காத சி.
சத்தியமா. ஏய் புனேஷ் பயங்கரமா சங்க. அட உண்மையா நான் தெரியவே தெரியாது.
இந்த ஒரு கேக்கு தான் நினைச்சியா?
அந்த ஒண்ணு தான் நினைச்சேன். அந்த வரும்போது வாங்கிட்டு நினைச்சேன் நானு.
இந்தா குள்ளி வச்சிரு குள்ளி.
குள்ளி குள்ளியா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துருவா.
இந்த இதை ஓப்பன் பண்ணி வையா கரெக்டா.
இது எப்படி ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துரு.
ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துரு ஃபுல்லா.
இந்த வாட்டி நீ வெட்டுறியா? போன வாட்டி நீ தானே வெட்ட. அந்த ட்ரெஸ் எல்லாம் போச்சு புனேஷ்.
Same cake.
நானா புனேஷ் போர்டுக்கு எப்படி தெரியுமா?
Same choco ட்ரிபிள்.
புனேஷ் போர்டுக்கு நான் எப்படி தெரியுமா சர்ப்ரைஸ் கொடுப்பேன்?
ஏன் தெரியுமா பண்ணா தெரியுமா என் பர்த்டேக்கு ஜெயிச்சுட்டு இந்த கப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இந்த கப்பு பர்த்டே அன்னைக்கு டின்னர் விளையாட போய் இந்த கப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
இது லாஸ்ட் டோர்னமெண்ட் இல்லையா? அதுக்கு முன்னாடி வருஷமா?
நான் போன வருஷம் தான்டா
சித்தி நான் அவ வெட்டுறாத கூட எப்படி இருக்கா பாரு.
போன வருஷம் தோத்துட்டோமே.
மேன் ஆஃப் the மேட்ச்ல.
ஆ,
ஹாப்பி பர்த்டே மாமான்னு போட்டிருக்கு.
என்ன நீ சொன்ன?
மாமா தான் சொன்னேன்.
நீ மண்ணாங்கட்டின்னு.
ஜஸ்விகா பாப்பாவுக்கு தான் அந்த சரி.
ஏய் டிஷ்யூ எடுத்துடா.
நல்லா இருக்கா விநாயகா கேக்கு? நல்லா இருக்கா பாத்தி? நல்லா இருக்கு கேக்கு.
சூப்பரா இருக்கு.
சேம் சாக்கோ ட்ரிஃபிள் தான். ஏய் கொல்கோத்தோ டச் பண்ணக்கூடாது.
சொல்லி நான் வேற கேக்கு வாங்கிட்டு வந்திருப்பேனே.
எனக்கே தெரியாது, நீ கேட்க வாங்கிட்டு எனக்கு தெரியாது. நீ வர, நீ டைம் வர லேட்டாக நினச்சேன் நான். ஏய் மாமா அங்கே பாரு மாமா, நீ போய் வச்சு வெட்டு மாமா.
ஏய் இல்ல புனேஷ்,
வாயில வைக்காத, பாசியை விடு.
என்னது
பயங்கர சர்ப்ரைஸ். நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை தெரியுமா?
கீழே விடு.
பரவாயில்ல, ஒரு சர்ப்ரைஸாக கொடுத்தாச்சு.
செகண்ட் கேக்கு. ஆமா, இல்லடா நான் வந்ததுலேருந்து இதுதான் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் அங்கங்க இருக்கும். நம்ம இதை உள்ள போனா நம்ம தெரிஞ்சிரும்ல.
என்ன கண்ணு இங்க பாருங்க, சந்தோஷ் இந்த வீடியோ பார்க்கணும். அவன் அசிங்கமா திட்டுவான்.
அதனால ஏய், ஏய்.
ஊதுறதுல தான் ரெடியா இருக்காங்க.
இந்த விவரமாயிடுச்சு. அடுத்து நமக்கு ஏய் கேக்கலாம் சேர்ந்து.
ஆமா, இருங்க, அப்பா கட் பண்றேன்.
ஆ கை கை கொடு.
ஆ ஆ கைப்பிடி கைப்பிடி கைப்பிடி.
ஆ கண்ணு கைப்பிடி. ஆ
ஆ கட் பண்ணு
ஞானி ஜஸ்வி ரெண்டு கையிலும் போட்டு
ஏ
மாமா வெட்டிட்டாங்க.
மாமா
மாமா.
கண்ணு நீ மாமாக்கு அப்பா கூட்டு, அப்பா கூட்டு.
Thank you.
கண் வீடு கொடு, கண் விட்டுடும். கண்ணி அவ கையில ஊட்டவே இல்லை.
கண்வி கையில கொடு.
எடுத்து கொடு, கொஞ்சம் எடுத்து கொடு. அது நல்லா கிரீமா எடுத்து சேர்த்து சாக்லேட் இருக்குது.
அது இந்த மாதிரி இருக்குதுல்ல, அது டிஃப்ரெண்டா இருக்கு. அதனால அது
ஹாப்பி பர்த்டே மாமா.
Thank you.
அழகா அப்படி எடுக்குது கண்வி.
ம்
அப்பா கேக் விட்டுப்பா.
கேக் வந்து அப்பா கூட்டியா?
கண்விக்கு அப்பா கேக்கு கொடு.
நான் சாப்பிட்றதுக்கே இங்கே டைம் இல்லை.
இந்தா ஆக்கட்டு.
ரெண்டு கையில
வாட்டு வாட்டு பர்த்டே போ.
பர்த்டே யாருக்கு?
அது வெட்டணுமா?
இந்தா இந்தா குளி. பிளேட் இருக்கு, பிளேட் எடுத்துடா பிளேஸ்.
பிளேட் இருக்கு மாமா. மாமா ஹாப்பி பர்த்டே மாமா.
வாவ், ஐயோ முனேஷ், சீரியஸ்லி முனேஷ் செம்மையா இருக்கு முனேஷ்.
உங்ககிட்ட இல்லாத கலர்
அட முனேஷ்,
இது ஷர்ட். நாளைக்கு வந்து இந்த ஷர்ட் போட்டு ஒயிட் பேண்ட் போட்டு ஒயிட் ஷூ போட்டு கிளாஸ் போட்டு ஆஃபீஸ் போ.
ஆ ஒயிட் பேண்ட் போட்டுக்குவா. ஆ முனேஷ் வேற level Munesh.
ஏ
Thank you Munesh, பயங்கர சூப்பராக இருக்கு முனேஷ்.
நல்லா இருக்கா ஷர்ட்? எப்படி இருக்கு? சைஸ் கரெக்டாக இருக்குமா?
என்ன சைஸு? ஃபார்ட்டி தானே?
தேர்ட்டி ஃபார்ட்டி டூ
ஆ ஃபார்ட்டி பரவாயில்ல, கரெக்டாக இருக்கும்.
லூஸாக இருக்குமா? ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி தான் கரெக்டாக இருக்குமா?
பரவாயில்ல, அதுக்கு ஒரு மிஷின் தான் கிடைக்க, பிடிச்சிக்க வேண்டியதான். நானே பிடிச்சிக்கிறேன் விடு.
இப்போ ஃபார்ட்டி போ இருக்கலாமா மாற்றிட்டு?
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கலாம்.
அதான் ஃபார்ட்டி ஃபார்ட்டி தான் கேட்டேன் நான்.
வேற லெவல் முனேஷ், செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா செலெக்ஷனு?
அங்கே பாரு, இந்த ஜீனுக்கு இதுக்கும் வேற லெவலு.
இதுக்கு இதுக்கு சூப்பராக இருக்கும். இது ஷூ போட்டால் கரெக்டாக இருக்கும். நல்லா இருக்கா இல்லையா?
ம்
கண்ணி உனக்கு போதும், சூப்பரா இருக்கு.
விழி நல்லா இருக்கா இல்லையா? விழி இதெல்லாம் பிடிச்சி நல்லா இருக்கா?
காட்டன் சட்டையா?
ம் காட்டன் ஷர்ட்.
காட்டன் ஷர்ட். ஆமாம், சும்மா காட்டன் ஷர்ட்டு, பேண்ட்டு, ஜீன்ஸு.
அண்ணா வந்து நடிக்கிறாங்கன்னா பத்து
ஆனால் ஒயிட் ஜீன் மட்டும் இல்லை, அதெல்லாம் ஒயிட் ஜீன் வாங்கினேன்.
ஒயிட் ஜீன் இல்லை, இல்லை ஷூ ஒரு கலரு, இந்த ஒரு கலர் ஆகிடும்.
யூஸ்வலாக ஆனால் அழுக்கு பண்ணாமல் பார்த்துக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அவங்க இல்லை ஃபோட்டோவில் தெரியாது. அவங்களே சொன்னாங்க இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணணும், குழந்தை இருக்கப்ப யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லுங்கன்ட்டு.
எவ்வளோ தெரியும். ம் ஆமாம்.
இந்த கலர் வந்துட்டு இல்லை, ப்ளூ ஜீன் தான் எடுத்தேன். இந்த கலர் இல்லையேன்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன்.
ம்
இது இந்த கலருக்கு மேட்சாக இருக்கும்.
கண்ணா சாக்லேட் திங்கிற சளி
இந்த இதுக்கு
என்ன கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்கு
பிடிச்சுக்கும்.
இந்த கலருக்கு மேட்சாக இருக்குது.
முனேஷ். இந்த மாதிரி ரேட்டில்
கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
இதெல்லாம் நீ வந்து ஜிபே பண்ணால் கண்டுபிடிச்சிருவில.
ஜுடியோவில் ஜுடியோவில் போனால் அழகாக நம்ம நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குலே பேண்ட் கிடைக்கும். எதுக்கு நீ போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நீ பா இங்கே பாடுறா.
ஏய் போதும், அந்த பிள்ளை எடுத்து வச்சு சளி பிடிச்சிக்கும். ஏன் நானே
டேய்
அங்க இது பிராண்டட்ரா, உழைக்கும்டா ரொம்ப நாளைக்கு.
அதுவும் துணி தான் பிள்ளை. ஆறு மாசம் போட்டாலே
ஏன் நானே
நீ
துணி உழைச்சி
பிள்ளை.
சர்ப்ரைஸ் ஆவியா?
ஒரு மாதிரி. முழு சத்தியமா சர்ப்ரைஸ் ஆயிட்டேன்.
Happy birthday.
வாங்கிட்டு போலாம்.
இங்க ரேட் ரேட்டை கேட்டு ஷாக் ஆயிட்டேன் முனிசு.
வரல.
சர்ப்ரைஸ் தான், ஆனா ரேட்டை கேட்டு ஷாக் ஆயிட்டேன். வேற லெவல்.
நான் வருஷம் வருஷம் ப்ளூ ஜீன் வாங்குவேன்ல, இல்லாம ப்ளூ ஜீன் தான் பார்த்து எடுத்தேன்.
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, பெல்ட்டு காணோம். பெல்ட்டு, பர்ஸு,
அது அங்கே குவாலிட்டியாக கிடைக்கலம்மா. வருஷம் நான் போன வருஷம் வாங்கினது இருக்கே, செருப்பு தான் வாங்கி கொடுத்தேனே.
செருப்பு
செருப்பு வாங்கி கொடுக்கக்கூடாது.
அப்படியா?
செருப்பு கிஃப்ட் கொடுக்காதீங்க.
ஏன்
நான் கொடுத்தேனே போன வருஷம் செருப்பு, அதாவது எல்லாமே கொடுத்தேன்.
அது மத்தவங்களுக்கு கொடுத்தாதான் உங்களுக்கு.
ப- பனியனு இன்னர் ஃபுல்லாகவே கொடுத்தேன், செட்டாக கொடுத்தேன்.
கொடு பாப்பா, குடுறா தண்ணி குடுறா.
என்ன புள்ளி, ஹாப்பி பர்த்டே புள்ளி.
Happy birthday.
Thank you. இந்த கிளிப்பை எடுத்து அவ பர்த்டே யூஸ் பண்ணிக்குவேன்.
ஆ, வேற லெவல்.
அப்படி இல்லை, என் பர்த்டே யூஸ் பண்ணிக்குவேன்.
முடிஞ்சு.
ஜூன் ஃபோருக்கு. ஹாப்பியா? நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு?
செம்மையா இருக்கு ப்ளீஸ்.
எனக்கு ஆஃபீஸ் போட்டு போறியா?
ம், நான் ஆஃபீஸ் போட்டு போகிறேன்.
ஆனால் ரெண்டுமே வந்து பார்த்து இதாக வச்சுக்கணும், அழுக்கு படாமல் வச்சுக்கணும்.
முதல்ல தூங்க வச்சதுக்கப்புறம் தான் ட்ரெஸ் எடுத்து போடுவேன் நான். இல்லைன்னா அதுக்கு வராத ஃபங்க்ஷனுக்கு நான் அதை போட்டு போவேன்.
ஆமா.
பர்த்டே வந்து நல்லபடியாக வந்து முடிஞ்சது. நிறைய பேர் மாமாவுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே thank you. Night dinner வந்து சப்பாத்தி சிக்கன் கிரேவி தான். அண்ட் இதே மாதிரி ஒரு சூப்பராக சந்திக்கிறேன். பாய்.